ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, கவலைகள் இல்லாமல் அமைதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அமைதியாக இருக்க வேண்டிய கால நேரம் இது. இந்த கால நேரத்தில் எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும்? நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் மட்டும் போதுமா? அதற்கு பதிலாக நீ என்னென்ன விஷயம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் தெரியாதா? எப்ப பார்த்தாலும் கவலை என்ற ஒரு நினைப்பிலேயே வாழ்கிறாய். இது சரியில்லை என் தங்கமே. காலம் முழுக்க கவலை கவலை என்று இருந்து கொண்டு இருந்தால் நிம்மதி எங்கிருந்து வரும்? நிறைய பேருக்கு இங்கு புரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கையை எப்படி நிம்மதியாக வாழ்வது என்றுதான். நீயும் சில நேரத்தில் இப்படிதான் எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்கிறாய். குழப்பிக்கொள்ளாதே. நாலு விஷயத்தை அற்புதமாக தெரிந்து கொள். ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு நேரத்திலேயும் எது எது நடக்க வேண்டும் என்பது இருக்கிறதோ அது கண்டிப்பாக நடக்கும். நீயாக போட்டு குழப்பிக்கொள்வதன் மூலமாக இது நடக்கும், அது நடக்கும், அந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்கும் என்று எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். யோசித்துப்பார். ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்துப்பார். ஏதாவது ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக நடக்கிறதா என்பதை யோசித்துப்பார். எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலத்தில் தவறாக நடக்காது. இதற்கு முன்பு 1000 விஷயங்கள் தவறாக நடந்திருக்கும், நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் இனி வரும் காலத்தில், அதாவது இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் தவறாக நடக்காமல் எல்லாம் நல்லதாக நடக்கும் படி பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய ஆசைகள், கோரிக்கைகள் எல்லாம் கூடிய விரைவிலேயே நடக்கும். கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை நிச்சயமாக பார்ப்பாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உன்னுடைய கவலைகளை முற்றிலும் நான் அறிந்து தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நான் ஒவ்வொன்றும் புரிந்து செய்து கொண்டு இருக்கிறேன். நீ எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நினைத்துக்கொள். வாராகியா எனக்கு உதவி செய்யவே இல்லை, வாராகியா வாழ்க்கையில் எனக்கு எதுவும் செய்யவில்லை என்பதையெல்லாம் நீ நினைத்துக்கொள். ஆனால் ஒன்றே ஒன்றுதான், என்னுடைய கடமையில் நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் ஒவ்வொன்றையும் தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு அற்புதமான ஒரு இன்பத்தை உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். நிறைய நாள் போராட்டம், அந்த போராட்டத்திற்கு எல்லாம், அந்த வலிக்கு, அந்த வேதனைக்கு எல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் தானே?
எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு யோசித்து கொண்டே இருந்தால் நிம்மதி இருக்காது தானே? அதனால் தான் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதும் நிம்மதி இருக்கும், ஒவ்வொரு பொழுதும் மாற்றங்கள் இருக்கும். இனிமேல் வரிசையாக உன் வாழ்க்கையில் செழிப்புகள் என்பது கட்டாயமாக இருந்தே தீரும். இதுவரைக்கும் நிறைய விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ துளைத்து, இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் நீ ஒவ்வொன்றிலும் ஏதேதோ குழப்பத்திலேயே இருந்து நிறைய விஷயத்தை நீ இழந்து விட்டாய். ஆனால் இதற்கு பிறகு நீ இழக்க வேண்டிய அவசியங்கள் ஒரு பொழுதும் ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் வராமல் நான் பார்த்து கொள்வேன். நீ எத்தனை நாள் உன்னுடைய வாழ்க்கையில் அழுது கொண்டே இருந்திருக்கிறாய் என்பது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த வாராகிக்கு ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு பொழுதும் வாழ்க்கையில் நல்லபடியாகவும் எல்லா விஷயத்திலேயும் திருப்தியாகவும் இவ்வாராகிக்கு தெரியும். தன்னுடைய பிள்ளைக்கு எவ்வளவு செய்ய வேண்டும், என்னென்ன சுபத்துவமான விஷயங்கள் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் இந்த வாராகிக்கு தெரியும். நிறைய பேர் நினைக்கிறார்கள், வாராகிக்கா ஒன்றுமே தெரியாது, தெய்வத்திற்கே ஒன்றும் தெரியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், இந்த தெய்வம்தான் உங்களை இந்த பூமியில் படைத்தது. அப்படி இருக்கும் தெய்வத்திற்கு எப்படி எதுவும் தெரியாது என்று நீங்களே சொல்கிறீர்கள்? தெய்வங்கள் ஆகிய எங்களுக்கு எல்லாம் தெரியும், நல்லபடியாக தெரியும். நீ எந்த விஷயத்தில் ஏற்றத்தை சந்திக்க வேண்டும், எந்த விஷயத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் இறக்கத்தை சந்திக்க வேண்டும், எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக எனக்கு தெரியும். பொறுமை, நிதானம் எல்லாம் இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றிகளும் நிறைய நிறைய அற்புதமான வாய்ப்புகளும் கிடைக்கும். நீ மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் பொறுமையை மட்டும் இழந்து விட்டாய் என்று வைத்துக்கொள், அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் எதையும் செய்ய முடியாது. நிறைய முறை நான் உனக்கு சொல்லியிருக்கும் ஒன்றே ஒன்று, தயவு செய்து பொறுமையை இழக்காதே. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பாடங்களை உனக்கு காலமும் நேரமும் சொல்லிக் கொடுக்கும். காலமும் நேரமும் என்னென்ன மாதிரியான வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதை பொறுத்திருந்து வேடிக்கை பார் என்பதை சொல்லிவிட்டேன். ஆனால் நீ எங்கு கேட்கிறாய்? நிறைய யோசி, எது தேவையோ அதை மட்டும் யோசி. தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிக்க வேண்டாம். ஏனென்றால் யோசிப்பதும் ஒரு விதத்தில் நிறைய யோசித்தாலும் அதுவும் மனக்குழப்பத்தையே கொடுக்கும். அதுவே தேவை இருக்கும் விஷயத்தை மட்டும் யோசித்தால் உனக்கு குழப்பத்தை தராதல்லவா?
அதனால் தான் நான் சொல்வேன், எதையும் போட்டு குழப்பிக்கொண்டு இது நடந்து விடுமோ, அது நடந்து விடுமோ, இப்படிப்பட்ட விஷயம் நடந்து விடுமோ, அப்படிப்பட்ட விஷயம் நடந்து விடுமோ என்று எந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நமக்கு என்றும் நல்ல விஷயங்களே கிடைக்கும், நமக்கு என்றும் நம்முடைய வாராகி நல்லதையே செய்வார் என்று நம்புங்கள். நீங்கள் எதை கேட்டாலும் தட்டாமல் நீங்கள் எதை நீங்கள் உங்கள் வாழ்க்கை எல்லா நிமிஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வாழ்க்கையில் எதையும் எந்த ஒரு நிமிஷமும் போட்டு எதையும் நினைத்து நீ கலங்கக்கூடாது. உன்னுடைய வாராகி தாயானவள் என்றும் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உன்னுடைய மனதுக்குள் என்றுமே இருக்க வேண்டும். தீர்க்க சுமங்கலியாக நிம்மதியாக உன்னுடைய வாழ்க்கை துணையோடு அமைதியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்வது உறுதியாகவே இருக்கிறது. கவலைகள் இல்லாமல் இருங்கள். எத்தனை விஷயங்களோ தாண்டி விட்டீர்கள். இப்பொழுது நடப்பது எல்லாம் வெறும் சாதாரணமான விஷயங்கள் மட்டுமே. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய குழப்பங்கள் வந்துவிட்டது. ஆனால் அனைத்தையும் குழப்பங்களையும் தடுத்து நிறுத்தி வாழ வைக்க இந்த வாராகி ஆகிய நான் என்னால் நிச்சயம் முடியும். எப்பொழுதும் எல்லா நாளும் உன்னுடைய வாழ்க்கைக்காக துணை இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.